பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனேவா என்ன முன்னேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனேவா என்ச்சை எல்லாம் உன் மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லை அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண் மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகனனே வா என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே கொச்சை ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் இங்கு சர்ச்சை எல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தி நிலவுதப்பா கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே இங்கு சர்ச்சை எல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தி நிலவுதப்பா பச்சைமையில் வாகனனே சிவபால சுப்ரமணிய நிவா என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே வெல்ல மதன் பள்ளம் தன்னிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தன்னிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எங்கள் கள்ள மெல்லாம் கரைந்ததப்பா வெள்ளம் அதன் பள்ளம் தண்ணிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தன்னிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எங்கள் கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன் நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவர்கொடி மயில் வீரா செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவர்கொடி மயில் வீரா செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வகனா செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வகனா செந்தூரப் புட்டழகாவுந்தன் சேவடியில் நான் சரணம் செந்தூரப் பொட்டழகாவுந்தன் சேவடியில் நான் சரணம் உந்தன் சேவடியில் நான் சரணம் உந்தன் சேவடியில் நான் சரணம்